தமிழ்நாடு மக்களே முதல் வணக்கம். ஸோ நம்ம அகாடமிலேருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இனி வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை ஸோ உங்களுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு ஐம்பது வினாக்கள் நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இனி வாரம் ஒரு முறை, ஓகேங்களா? வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் மற்றும் யூடியூப் சேனலையும் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ பாருங்கம்மா, ஜிஎஸ்ஆர் டேட்டில் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, army, police, S S C, R R B, T N P S C, banking படிக்கும் போட்டித் தேர்வு மாணவர்கள் மற்றும் மாணவிகள் தான். ஓகேங்களா? முதல் கேள்வி பாருங்கம்மா, முதல் ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறான்னு கேட்குறாங்க. யாருனாலனா குடியரசுத் தலைவர்னால தான். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் இப்போ யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள் தான் இருக்காங்க. எத்தனாவது குடியரசுத் தலைவர் கேட்டால் பதினாறாவது குடியரசுத் தலைவர்மா. மாற்றி எழுதிடாதீங்க, ஆன்சரை கரெக்டாக பாருங்கள். அடுத்து பாருங்க, வெளிநாடு வாழ் இந்திய தினம் யாரால கொண்டாடப்படுறான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மகாத்மா காந்தி அவர்கள். ஸோ சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து என்னைக்கு இந்தியாவுக்கு வந்தாங்களோ ஸோ அப்போ கொண்டாடப்படுறது தான் இந்த வாழ் நிலா. சரியா? வெளிநாட்டு வாழ் இந்திய தினம் எப்போ கொண்டாடப்படுறாங்க? ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. ஓகே, வருஷமும் முக்கியம், நாளும் முக்கியம். அடுத்து பாருங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமை அமைந்துள்ள இடம். ஓகேங்களா? ஸோ ஹியூமன் ரைட்ஸ் எங்கே அமைந்துள்ளது கேட்டிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி தான். ஓகே, ஸோ அடுத்து பாருங்க, முதல் லோக் அதாலத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எந்த மாநிலத்தில் நடைபெற்றுள்ளது? இந்த முதல் லோக் அதாலத்னா பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, மக்களுக்கான ஒரு குறைகள். ஸோ இல்லை, அதுக்கான ஒரு மன்றம் தான். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் தான். ஓகேயா? ஸோ இந்த கொஸ்டின் மட்டும் இன்றைக்கி பாலிட்டிலேஷன் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேயா? பாலிட்டிலேருந்து. ஸோ நாளைக்கு ஜிஎஸ்ஆர் நைனில் உங்களுக்கு இன்னும் கொஸ்டின்ஸ் நம்ம எடுக்கப்படும். ஓகேயா? ஸோ உங்கள் நண்பர்கள் யார் எஸ்எஸ்சி ஜிடி மற்றும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போட்டி தேர்வு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு காலை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.